ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 2, அத்தியாயம் 7, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. பாபா கூறுவதைப் போலவே இவைகளெல்லாம் மிகச்சிறிய அற்புதங்கள்தான். எல்லாவற்றுக்கும் மேலான அற்புதம் பாபா வரவழைத்த பொன்னகையே. சென்னையிலிருந்து ஒரு பக்தை ஓம் என்ற எழுத்தின் வடிவத்தில் தங்கத்தில் ஒரு ஆபரணம் செய்து கொண்டு வந்திருந்தார். பாபாவின் கையினால் அதை தொட்டு ஆசீர்வாதம் பெற அந்த நகையை அவர் முன் நீட்டினார். பாபா அந்த நகையை சிறிது நேரம் உற்று பார்த்துவிட்டு சிரித்துக்கொண்டே, ஓம் என்ற எழுத்தின் வளைவு குரங்கின் வாலை போல் இருக்கிறதே என்றார். அந்த நகையை செய்த விதம் பாபாவுக்கு பிடிக்கவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. அதே நகையை அமைப்பை மட்டும் மாற்றித் தரவா அல்லது தம்முடைய படம் பொதித்த புதிய நகையாக உருவாக்கித் தரவா என்று கேட்டார் பாபா. பாபாவால் உருவாக்கப்படும் புதிய நகையை பெறவே அந்த அம்மையார் விழைந்தார். பாபா அந்த நகையை தம் கைக்குள் வைத்து மூடி வாயால் ஊதினார். ஓம் என்ற எழுத்து வடிவில் அமைந்த அந்த ஆபரணம் மறைந்து ஒரு புதிய தங்கப்பதக்கம் காணப்பட்டது. அதில் பாபாவின் உருவப்படம் பெரிய அளவில் இயற்கை திறத்தில் பதிக்கப்பட்டிருந்தது. சுற்றிலும் வைரக்கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. கீழே உயர்ந்த முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருந்தன. மிகவும் அழகான வேலைப்பாட்டோடு கூடிய நகை அது. 23 ஆண்டுகளாக இடைவிடாமல் செய்த பிரார்த்தனையின் பலன் இது என்று சொல்லிக்கொண்டே அந்த நகையை அந்த அம்மையாரிடம் கொடுத்தார் பாபா. இவ்விதம் பாபா அற்புதங்கள் செய்வது பக்தியை ஊட்டவும் ஆர்வத்தை பெருக்கி தீவிரப்படுத்துவதற்குமேதான். எல்லாவற்றிலும் மேலான அற்புதம் நம்முடைய இயற்கையான குணங்களிலும் நடத்தையிலும் மாற்றத்தை உண்டாக்குவதுதான். இது பொருள்களை வரவழைத்து தருவதைக் காட்டிலும் உயர்த்துவதும் உற்சாகமூட்டுவதுமாகும். ஷிரடியில் பாபா ஒரு பக்தரிடம், இன்று நீ விரும்புவதை நான் அளிக்கிறேன், ஒரு நாள் நான் உனக்கு கொடுக்க விரும்புவதை பெற நீ ஆசைப்படுவாய் என்றார். பாபாவின் ஒவ்வொரு அசைவும் வார்த்தையும் செயலும் அனைத்துமே ஆழ்ந்த பொருள் பொதிந்தவை. அவைகளின் பொருளை நாம் புரிந்து கொள்ளுவது இயலாத காரியமே. பாபா ஒருவருடைய குணத்தையே மாற்றி அமைத்த அற்புத செயலை நான் என் கண்களால் பார்த்து ஆனந்தித்தேன். அதுவே மிகச் சிறந்த அற்புதம். பாபா வெளியிலிருந்து அந்த மாறுதலை செய்வதில்லை. வெளிப்படாமல் நம்முள் மழுங்கிக் கிடக்கும் உள் உணர்ச்சியை தூண்டிவிடுகிறார். இங்கிலாந்து நாட்டிலிருந்து ஓர் அம்மையார் வந்திருந்தார். ஆன்மீக பயிற்சியை பற்றி அந்த அம்மையாருக்கு எதுவுமே தெரியாது. கீழை நாட்டு மதங்களைப் பற்றியும் தத்துவ ஞானத்தை பற்றியும் அறியாதவர் அவர்.
பாரதத்தின் தென்பகுதியில் சுற்றுப்பிரயாணத்தை மேற்கொண்டிருந்த அந்த அம்மையார் பாபா இருக்கும் இடத்திற்கும் வந்தார். அங்கே 3 நாட்கள் மட்டுமே தங்குவதாக திட்டமிட்டு வந்திருந்தார். ஆனால் பாபாவை தரிசித்து அவருடைய மகிமைகளைப் பற்றி கேள்வியுற்ற பிறகு சுற்றுப்பயணத்தை நிறுத்திவிட்டு அங்கேயே 4 மாதங்கள் தங்கினார். இந்த 4 மாதங்களில் அந்த ஐரோப்பிய மாது தன்னுடைய பழைய பழக்க வழக்கங்களையும் விருப்பு வெறுப்புகளையும் உதறித் தள்ளிவிட்டு தன்னை முழுமையாக ஆன்மீக வாழ்க்கைக்கு அர்ப்பணித்துக் கொண்டு துறவியைப் போன்ற வாழ்க்கையை மேற்கொண்டார். தன் வாழ்நாளில் ஒருமுறையேனும் தியானம் செய்து அறியாதவர். தான் அன்றாடம் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு எந்தெந்த செயல்களை எவ்வெப்பொழுது செய்ய வேண்டும் என்பதற்கு குறிப்பு எழுதி வைத்துக்கொண்டு அதன்படி சிறிதும் வழுவாமல் நடந்து வந்தார். இரவு சரியாக உறங்கினாலும் சரி, உறங்காவிட்டாலும் சரியே, காலை 4 மணிக்கெல்லாம் எழுந்து தியானம் செய்வார். வாசிப்பது, எழுதுவது, ஜபம் செய்வது போன்றவைகளை பின்னர் மேற்கொள்வார். Prasanthi நிலையத்திலும் பிருந்தாவனத்திலும் தரையை பெருக்கி சுத்தம் செய்யும் வேலையிலும் ஈடுபடுவார். இந்த செயல்களை முழு மனதுடன் செய்து வந்தார். மாறுபட்ட சீதோஷ்ணத்தாலும் ஆகார மாறுதலாலும் ஓயாமல் வேலை செய்ததாலும் உடல் நலம் கெட்டு சொறி, சிரங்கு, கட்டிகள் போன்றவை தோன்றி மிகவும் துன்பப்பட்டார். இதனால் இரவில் சரியானபடி தூக்கம் இல்லாமல் போய்விட்டது. ஆனாலும் தன் செயல்முறை திட்டத்தை சிறிதும் கைவிடவில்லை. மிக தீவிரமாக செய்து வந்தார். அந்த அம்மையாரின் உறுதியும் விடாமுயற்சியும் இறைவனிடம் அவள் கொண்ட பக்தியும் பாபாவை கவர்ந்தன. தியானம் செய்ததன் காரணமாக அவரை அமைதி ஆட்கொண்டது. கண்களில் புதிய ஒளி தோன்றியது. முகத்தில் முன்பு இல்லாத ஒரு வசீகர தோற்றம் காணப்பட்டது. அவருடைய அமைதியான தன்னலமற்ற செயல்கள் அவருடைய அகந்தையை அறவே ஒழித்து இறைவனின் கையில் உள்ள முரளியைப் போல் உள்ளீடற்ற பொருளாக ஆக்கியது. 4 மாதங்கள் கழித்து புத்துணர்ச்சியுடனும் விழிப்புற்ற மனத்துடனும் சாதகத்தை தொடர்ந்து செய்யும் ஆவலுடையவராய் இங்கிலாந்துக்கு திரும்பினார். ஒருவர் தன்னை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு தியானத்தில் ஈடுபட்டால் அவர் 3 மாதத்தில் அதன் பயனை எய்தலாம் என்று சொல்கிறார் பாபா. ஆனால் பயன் விடாமுயற்சியையும் சாதனையின் தீவிரத்தையும் பொறுத்ததே. அந்த அம்மையார் இங்கிலாந்துக்கு புறப்படும் முன்னர் பாபா நிகழ்த்திய ஓர் அதி அற்புதத்தை காணும் பேறு எங்களுக்கும் கிட்டியது. விரைவில் அந்த அம்மையாருக்கு திருமணம் நடக்க இருந்ததால் பாபா அவருக்கு திருமணத்திற்கு பின் அணிந்து கொள்ள ஒரு மாங்கல்யத்தை செய்து தருவதாக சொல்லியிருந்தார். ஒரு நாள் நாங்கள் அனைவரும் பாபாவின் முன் அமர்ந்திருந்தோம். அவர் தம் வெற்றிலை பெட்டியிலிருந்து ஒரு வெற்றிலையை எடுத்து அதன் மீது சுண்ணாம்பு தடவ உதவும் சிறு வெள்ளிக்கரண்டியால் ஏதோ வரைந்து கொண்டிருந்தார். வரைவதை அவ்வப்போது எடுத்து எங்கள் அனைவருக்கும் காண்பித்துக் கொண்டும் மேலும் ஏதோ வரைந்து கொண்டும் இருந்தார்.
எங்கள் தோழிக்கு மாங்கல்யம் செய்வதற்கான வரைபடம் அது என்பது அப்பொழுது எங்களுக்கு தெரியாது. ஆனால் வரைபடத்தின் அழகிய தோற்றத்தை பார்த்து வியப்புற்றோம். வரைந்து முடிந்த பின் அந்த வெற்றிலையை கையில் தூக்கி பிடித்து கொண்டு 3 முறைகள் அதன் மேல் ஊதினார். என்ன ஆச்சரியம்! இலை மறைந்து போய் அந்த இடத்தில் உன்னதமான விலை உயர்ந்த ஒரு நகை காணப்பட்டது. தங்கத்தினால் செய்யப்பட்டு கற்கள் பதிக்கப்பட்டிருந்த அந்த ஆபரணம் ஒளியை அள்ளித் தெளித்தது. இது சங்கேதமாக அறிவிக்கும் கருத்தின் மூலம் இதை பெறுபவர் அவர் இங்கு செய்த சாதனையை நினைவில் வைத்திருப்பார் என்றார் பாபா. அந்த ஆபரணத்தின் பக்கவாட்டில் இரு பக்கங்களிலும் 3 சிவப்பு கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. அவை கணவன் மனைவி ஆகிய இருவரின் மூவகை குணங்களை காட்டுகின்றன. அவர்கள் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதையே அவைகள் குறிக்கின்றன. நகையின் அடிப்பக்கத்தில் 5 சிவப்பு கற்கள் இருந்தன. அவைகள் ஐம்புலன்களை காட்டி அவைகளை அடக்கி ஆள வேண்டும் என்பதை குறிக்கின்றன. ஆபரணத்தின் மேல் பக்கத்தில் உச்சியில் 2 சிவப்பு கற்கள் இருந்தன. அவைகள் கணவன் மனைவி இருவரையும் குறிக்கின்றன. அந்த நகையோடு ஒரு பதக்கம் சேர்க்கப்பட்டிருந்தது. அதில் முத்துக்கள் பதிக்கப்பட்டிருந்தன. அதன் மத்தியில் தாமரை மலர் போல் விலை உயர்ந்த கற்களால் கட்டப்பட்டிருந்தது. இது Prasanthi Nilayam த்தையும் அதன் எதிரே உள்ள தாமரை வட்டத்தையும் குறிக்கிறது என்றார் பாபா. இரவு பகலாக இந்த 4 மாதங்களில் ஓரிமை பொழுதையும் வீணாக்காமல் கடுமையாக சாதகம் செய்தவருக்கு ஏற்ற நிறைவான பரிசே இது. பாபாவை யாராலும் ஆழம் காண முடியாது, அறிந்து கொள்ளவும் இயலாது. மனித மனத்தைக் கொண்டு பாபாவை அறிவது என்பது இயலாத காரியமே. நாம் செய்யக்கூடியதெல்லாம் இதுதான். அவர் மேல் முழு நம்பிக்கையும் வைத்து அவர் சொற்படி நடத்தல் மட்டுமே நாம் செய்ய வேண்டிய செயல். நான் வியப்பினால் சொல்லிழந்து அவர் முன் நின்று கொண்டிருந்த போது ஒவ்வொருவரும் கண்ணாடிகளை அணிந்து கொண்டு உலகத்தை பார்க்கிறார்கள். அவர்கள் பார்க்கும் உலகம் அவர்கள் அணிந்துள்ள கண்ணாடியை பொறுத்ததே. கோபம், வெறுப்பு, துன்பம், பேராசை, பொறாமை ஆகிய கண்ணாடிகளை அணிந்து கொண்டு பார்த்தால் கண்களுக்கு தெரிவதும் அதுவேதான் இல்லையா? நான் அன்பு என்னும் கண்ணாடியை அணிந்துள்ளேன். அதனால் எவரையும் என்னால் வெறுக்க முடியவில்லை. வெறுக்க நினைத்தாலும் முடிவதில்லை. வெறுப்பும் கோபமும் என்னை தொடுவதில்லை. நோயும் என்னை நெருங்குவதில்லை. ஆனால் நான் உங்களை அச்சுறுத்தி திருத்துவதுண்டு. நானே பேரின்பம், பேரின்பமே நான். ஞானம், ஆனந்தம், சாந்தி அனைத்தும் நானே. அதுவே என் உண்மைத்தன்மை என்றார் பாபா.
ஒவ்வொருவருள்ளும் உறைபவர் சாயியே என்பதை வெளிப்படுத்தி மனிதர்களை மாற்றி அமைக்கிறார். உயர்ந்த சுவர்களுக்கு உள்ளே உள்ள சிறை கைதியாயினும் சரியே, அகங்காரம் என்னும் உயர்ந்த சுவர்களுக்கு உள்ளே ஆசை என்னும் சிறையில் வாழும் மனிதனானாலும் சரியே, அனைவருக்கும் மீட்சியை அளிப்பவர் அவரே. தலைவரும் நம்மை வழிநடத்திச் சென்று ஆனந்தமான விடுதலையை நல்குபவரும் அவரே. திருமதி ஹில்டா சார்ல்டன் இலங்கையில் பல ஆண்டுகள் இருந்தவர். அங்கே பௌத்த மத சாதகர்களுடன் சாதகம் செய்தவர். டில்லியில் இந்து மத குருமார்களுடன் தாந்திரிக சாதனை அபியாசித்தவர். அவர் பம்பாயில் இருந்தபோது ஷிரடியை பற்றி கேள்விப்பட்டு அங்கு போய் சில காலம் தங்கியிருந்தார். மக்களை கடைத்தேற்ற மறுபடியும் பாபா Puttaparthi யில் அவதாரம் செய்திருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டு Prasanthi Nilayam வந்து சேர்ந்தார். தாம் இதுநாள் வரை எதை பெற முயன்று வந்துள்ளாரோ அந்த ஆவல் நிறைவேறும் இடமும் வெற்றி நிச்சயம் என்று உறுதியோடு சாதனை செய்யத்தகுந்த இடமும் இதுதான் என்று கண்டு கொண்ட மனநிறைவோடு Puttaparthi யில் சில ஆண்டுகளாக தங்கியிருக்கிறார். சாய் அன்பர்களே, அத்தியாயம் 7 இத்துடன் நிறைவடைகிறது. ஜெய் சாய்ராம்.